தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. செய்தியாளர் சந்திப்பு இருக்குல்ல, நிறைய பேர் டிவியில் பார்த்துருப்பீங்க. இன்னும் சில செய்தியாளர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ரெஸ் மீட்டிங் ஃபுல்லாக போயிருப்பீங்க. ஆனால் அங்கே கேள்விகளை கேட்கலாம், பட் எதை எப்படி கேட்கணும்னு ஒரு விதம் இருக்குங்க. ஆனால் அந்த விதத்தில் தான் ஒரு பெரிய குழப்பம் நடந்து ஒரு ஹீரோயினோட உடல் எடை சார்ந்து ஒரு விஷயம் கேட்கப்பட்டு அதுக்கப்புறம் அது பெரிய கான்ட்ரவர்சியாக மாறி இது எந்த அளவு போயிடுச்சுன்னா, தென்னிந்திய நடிகர் சங்கம், கேரள நடிகர் சங்கம், எது பார்த்தாலும் இங்கே இருக்கிற நிறைய டிரெக்டர்ஸ் அவங்க எல்லாம் அந்த ஹீரோயின் பக்கம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா, அவர் சார்ந்து பயங்கரமாக விளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
இதை அந்த நடிகைகிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க சார். கேலியே பண்ணி கேள்வியெல்லாம் கேட்டோம். என்ன தூக்கிலாம் சுத்துறீங்க, என்ன வெயிட் இருந்தாங்க?
Stop normalizing body shaming. அது அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன். என்ன தப்பா? அது தப்பு தான் சார். நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
பொதுவாக அந்த யூடியூபர்ஸ் ரெண்டு கேட்டகரியாக எடுத்துக்கலாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக யூடியூபர்ஸ்னு உள்ளே வர்றவங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட்டாக இருப்பாங்க, பல வருஷம் அவங்க ஜேர்னலிஸ்ட் வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் யூடியூபர்ஸாக மாறி இருப்பாங்க. நம்மளே கிட்டத்தட்ட அதே கேட்டகரி தான். ஸோ அப்படி யூடியூபராக மாறின ஒருத்தர் தான் இவருங்க. பேர் கார்த்திக், ஒரு பேர். ஜேர்னலிஸ்ட்டாக இருந்திருக்காப்புல, அதுக்கப்புறம் யூடியூபராக மாறி இருக்காப்புல இப்போ. ஏன்னா டிஜிட்டல் யுகத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் அப்டேட் ஆகணும்ல, அதை போல தான் நிறைய ஜேர்னலிஸ்ட்டும் இந்த பக்கம் வந்துட்டு இருக்காங்க. ஒரு படத்தோட ப்ரொமோஷனல் ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. இந்த ட்ரெய்லரை போட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் செய்தியாளர்களாக கேள்வி கேட்பாங்களே, அது போல் ஈவெண்ட் நடந்துச்சு. அந்த ஈவெண்ட்டில் இது இருக்காங்களே, இவங்களும் படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த நைன்டி சிக்ஸ் படத்தில் சின்ன வயசு த்ரிஷா வருவாங்க பாருங்க, அவங்க தான் gouri kishan. இவங்களும் அதில் கலந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவர் கேட்ட ஒரு கேள்வி, ஆக்சுவலாக இவங்களை டார்கெட் பண்ணி கேட்கல, நான் அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். அந்த படத்தில் நடித்த ஒரு நபர் இருக்கார், ஹீரோன்ற மாதிரி சொல்லப்படுது. அவர்கிட்ட கேட்டிருக்காப்புல என்னன்னா, ட்ரெய்லரில் ஒரு காட்சி ஒன்று வருங்க, இவங்களை தூக்கி சுத்துறா மாதிரி ஹீரோ. இதை பார்த்துட்டு என்ன கேட்டார், ஹீரோயினை தூக்கி சுத்துனீங்களே என்ன வெயிட் இருந்தாங்க அப்படின்னு கேட்டார். இது ஆக்சுவலாக இந்த மாதிரி இடத்துல கேட்கும்போது ஊண்டாகுமா இல்லையா மக்களே? ஏன்னா பெண் வேற. என்ன ப்ரோ எல்லாத்துக்கும் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி நினைக்காதீங்க. ஒரு சில விஷயங்கள் எங்கே எப்படி கேட்கணும்னு இருக்கு. உங்ககிட்ட சம்பளம் கேட்டாலே கோச்சிக்கிறவங்க பல பேர் இருக்காங்களே, வயசு கேட்டால் கோச்சிக்கிறவங்க பல பேர் இருக்காங்களே, வெயிட்டை பற்றியும் கேட்கக்கூடாது தான். ஸோ இவர் கேட்ட விஷயம் அவங்கள பயங்கரமாக ட்ரிகர் பண்ணி விட்டுருச்சுங்க. அவங்க லிட்டரலாக என்ன பேச விடுங்க விடுங்கன்றாங்க. அப்பயும் இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி இவர் தரப்புலேருந்து பேசவே அவங்க செம அப்செட்டு. அதுக்கப்புறம் அவங்க வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. gauri என்னென்ன சொன்னாங்க, என் வெயிட்டை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க நியாயமாக ஒரு கேள்வியை கேட்டாங்க. படத்தை பற்றி மட்டும் கேளுங்க சார், நீங்கள் இந்த பாடி ஷேம்லாம் பண்ணுறீங்க, இது ரொம்ப தப்பு சார் அப்படின்னு அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பதிலுக்கு இவனும் ரியாக்ட் பண்ணவே அந்த இடமே ஒரு மாதிரி போர்க்களம் மாதிரி காட்சி அளிச்சிருச்சிங்க. இந்த மலையாள நடிகர் சங்கம் இருக்குல்ல, அம்மா அவங்க என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, கௌரியோட வலியை எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. எப்போ எங்கே செஞ்சாலும் பாடி ஷேமிங் பாடி ஷேமிங் தான், அது தப்பு தான். நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதையாக நடந்துக்கிடுமே தவிர இது போலாம் பிஹேவ் பண்ணக்கூடாது. பாடி ஷேமிங் அப்படின்றது ஒருத்தரோட மனநிலையவே பாதிச்சிடும்னு சொல்கிறாங்க. நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போது நாம் பிறந்ததுக்கு நாம் பொறுப்பெடுத்துக்க முடியாதுல்ல. நம்ம மூக்கு இப்படி இருக்கிறதுக்கும் உடம்பு இப்படி இருக்கிறதுக்கும் வாய் இப்படி இருக்கிறதுக்கும்னு சொல்லிட்டு கலரை பற்றி பல பேரும் பேசுவானுங்க பாருங்க பைத்தியக்காரனுங்க. அதுக்கெல்லாம் நாம பொறுப்பெடுத்துக்க முடியாதுல்ல, பிறந்துட்டோம் அவ்வளோதான். இதை ஏற்றுக்கிட்டு அப்படியே வாழணும். இதில் எவன் கண்டுபிடிச்சான்னு தெரிலங்க, இப்படி இருந்தால் தான் அழகு அப்படின்ட்டு. இதை பல பேரும் உள்ளார்ந்து சைக்காலஜியில் அவங்களே டிஃபால்ட்டாக வச்சுக்கிறாங்க, இப்படி இருந்தால் தான் அழகு அப்படின்ட்டு. அப்படி மனநிலை இருந்தால் மட்டும்தான் இது போல் கேள்விகளாக வந்து விழும் போல இருக்கு. இன்ஃபேக்ட் கேள்வி கேட்ட அவரோட உடல் இருக்குல்ல, இதை பல பேர் எடுத்து சோஷியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பாடி வெயிட்டை பற்றி கேட்டவரோட உடலை பாருங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இதுவும் பாடி ஷேம் தான். ஏவோ அவரை சொல்லியிருக்கிறதும் பாடி ஷேம் தான். இதனால் அந்த மனுஷன் மனசும் கஷ்டப்பட அதுவும் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ட்ரிகர் பண்ணது யாரு? ஓகே, தென்னிந்திய நடிகர் சங்கம் இருக்குல்ல, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எங்கள் சகோதரிக்கு நடந்ததை நாங்கள் கண்டிக்கிறோம். பத்திரிகையாளர் அப்படின்ற போர்வையில் வக்கரமான நபர்கள் இப்படிலாம் ஏளனமாக கேள்வி கேட்குறாங்க, அவமானப்படுத்துகிற இது போல செயல் இருக்குல்ல, இதெல்லாம் எங்களுக்கு கவலை அளிக்குது, இது போல திரும்ப தொடரக்கூடாதுங்க, அது சார்ந்து நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுப்போம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. லேசாக ஆரம்பித்த விஷயம் மக்களே தக தகன்னு பெருசாக எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இன்னொரு பக்கம் கௌரிக்கு ஆதரவாக பல பேரும் திரண்டாங்க. குறிப்பாக நடிகை குஷ்பு, நடிகை அதுல்யா ரவி, இயக்குனர் ப ரஞ்சித், மாரி செல்வராஜ் அவர்கள், இயக்குனர் ரத்னகுமார் வரைக்குங்க. இவங்க இல்லாமல் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயண் இருக்கார்ல அவரு, ஹரிஷ் கல்யாண், கவின், இவனையெல்லாம் தாண்டி சென்னை பத்திரிகையாளர் மன்றம் இருக்குல்ல அவங்க வரைக்கும் இவங்க பக்கம் தான் ஸ்டாண்ட் எடுத்தாங்க. நீங்கள் அப்படி கேட்டுக்கூடாதுண்ணா அப்படின்னு பல பேரும் இந்த கார்த்திக் சொன்ன பார்த்தீங்களா அவருக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. gouri kishan இதுக்கப்புறம் பல ஊடகங்களுக்கு பேட்டியும் கொடுத்தாங்க. அதில் குறிப்பிட்டவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு பெண் அப்படின்னாலே இப்படி தான் இருக்கணும்னு சட்டம்லாம் எதுவும் கிடையாதுங்க அப்படின்றாங்க. உண்மைதான். இந்த ஒரு ஆண் தான் தப்பான கேள்வி கேட்டாரே தவிர நான் இதை ஜென்ரலைஸ் பண்ண விரும்பல, எல்லா ஆண்களும் இப்படிதான்ற மாதிரிலாம். ஏன்னா எனக்காக குரல் கொடுக்குற பல பேரும் ஆண்கள் தான். இது மாதிரி விஷயங்களை ஈஸியாக விட்டுறாதீங்க ப்ளீஸ். இதை நான் எனக்காக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் எல்லாம் பாடி ஷேம் பண்ணிட்டு சிரிச்சுட்டு நான் சும்மா தான் சொன்னேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதை ஈஸியாக விட்டுறாதீங்கன்றாங்க. குஷ்பு, சரிதா, ஒரு காலத்தில் இவங்கெல்லாம் சினிமா கட்டி ஆண்டவங்க, கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவங்க உழைச்சதுனால தான் மேலே வந்தாங்களே தவிர ஏதோ இவங்க சொல்கிற மாதிரிலாம் குஷ்பு கிட்ட கேட்காத கேள்வியா உடல் எடையை பற்றிலாம் அப்போல்லாம் அவங்களாம் ரியாக்ட் பண்ண, நீங்கள் மட்டும் ரியாக்ட் பண்ணி இப்போ என்ன கை காட்டுறாங்களே, இதெல்லாம் வச்சு ஜஸ்டிஃபை பண்ண முடியாதுங்க. அவங்க உழைச்சி மேலே வந்தாங்களே தவிர இது போல் எல்லாருமே கொண்டாடிலாம் மேலே வரல. இது போல் கேள்வி இப்படி தான் கேட்ப, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு பொறுத்துக்கிட்டுலாம் அவங்க ஒன்றும் மேலே வரல. நானும் ஜேர்னலிசம் படித்தவதான் சொல்கிறாங்க gauri. ஆனால் அவர் செஞ்சது ஜேர்னலிசம் கிடையாது. ஜேர்னலிசம் அப்படின்ற பவரை காமிச்சு அவர் செஞ்சிருக்கிறது பெரிய தப்பான விஷயங்க. அவர் இன்னமும் கூட செஞ்ச தவற ஒத்துக்காம இருக்கார்ல, இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலன்னு இவங்க திரும்ப தன்னோட மன ஆதங்கத்தை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி ரைட்டு, இப்போ ஒரு தரப்பை மட்டும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு நம்ம கேட்க மாட்டோம்ல, குற்றம் சாட்டப்பட்டவங்க என்ன சொல்றாங்க அதையும் நம்ம பார்க்கணும்ல. அந்த வகையில் அந்த யூடியூபர் இருக்கார்ல, ஜேர்னலிஸ்ட் கம் யூடியூபர் கார்த்திக்னு சொல்லிட்டு அவரு ரியாக்ட் பண்ணியிருக்காருங்க. செய்தியாளர்கள் அவரை சூழ்ந்துக்கிட்டாங்க. என்னங்க இது போலாம் பேசிட்டீங்கன்னு அவரை பிடிச்சி பயங்கரமாக கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவரும் ஆதங்கத்தில் பல விஷயங்களை விளக்கமாக சொல்ல ஆரம்பிச்சாரு. ஏன்பா நான் இருபத்தஞ்சு வருஷம் ஜேர்னலிஸ்டாக இருந்தேன், இதுக்கப்புறம் கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமாக தான் யூடியூபராக இருக்கேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குப்பா, நான் கரெக்டாக தான் கேட்டேன், அதில் என்ன தப்பு கேள்வியில் அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பிச்சார். அதுக்கு அவர் கொடுத்த விளக்கங்கள் இருக்கு பாருங்க, அதையும் சொல்கிறேன். மார்க்கெட் இழந்ததுனால அந்த பொண்ணு பப்ளிசிட்டி தேடுறதா சொன்னாருங்க கௌரியை. இதுக்காக தான் ஒன்னால மேட்ரை ஊதி இவ்வளோ பெருசாகிறாங்கன்ற மாதிரி கார்த்திக் பேசியிருக்காரு. இந்த பொண்ணும் படக்குழுவும் இந்த விஷயத்தை வச்சு இப்போ பப்ளிசிட்டி நல்லா தேடுற மாதிரி இருக்கு, என் மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க, ஸோ அவங்க தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமே தவிர நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னார். கேள்வியின் நாயகன் அப்படின்னு நான் பட்டமே வாங்கினவன், நான் தற்பெருமைக்காக சொல்லலை, நல்லா கேள்வி கேட்பேன், அதனால எனக்கு இந்த பட்டம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் கௌரியால் பல பேர் எனக்கு எதிராக பதிவிடுறாங்களே gauri சொல்றதை கேட்டு, இது எனக்கு வேதனையாக இருக்கு. குஷ்புவை கூட தான் இதே மாதிரி கேட்டிருக்காங்க என்னோட சீனியர் ஜேர்னலிஸ்டாக அந்த டைமில். பெண்கள் கிட்ட வயதை பற்றி தான் கேட்கக்கூடாது என் காலத்தில், இதை பற்றிலாம் கேட்கறது என்ன தப்புன்ற மாதிரி அவர் ஜஸ்டிஃபை தான் பண்ணார். ஓப்பனாக சொல்லட்டுமா, பொது வெளியில் இது போல கேள்விகளை கேட்கக்கூடாது தான், இந்த பக்கம் தான் நானும் நிற்கிறேன். கௌரியை ஒருத்தர் தூக்குறாரு, அவர்கிட்ட நான் கேள்வியை கேட்டேன், ரைட் என்னன்ற மாதிரி, இது என்னங்க தப்பு அப்படின்றாரு. இது என்ன தெரியுமா காரணம் காட்டுறாரு கார்த்திக் அவர்கள்? இது போல அந்த ஹீரோ கிட்ட நான் கேட்கும் போது கௌரியை அக்கான்னு சொல்லிட்டாரு, இதுலதான் கௌரியோட முகம் மாறிடுச்சு. இது மட்டும் இல்லாமல் டைரக்டர் கூட இவங்க ஹீரோயின் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாரு அந்த ப்ரெஸ் மீட்ல. ஸோ அவங்களுக்கு அந்த கடுப்புலாம் மனசுல இருந்துச்சு. அதையெல்லாம் ஒன்று திரட்டி எனக்கு எதிராக திருப்பி விட்டாங்க. பாடி ஷேமிங் நான் செய்யவே இல்லைன்னா அவர் அடிச்சு சொல்றாருங்க. அது மட்டும் இல்லை, என்ன ஸ்டூபிட், கேள்வி கேட்க தெரியாதவன், அது இதெல்லாம் சொன்னாங்க. இந்த பேச்செல்லாம் கேட்டு நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? அவங்களுக்கு இவ்வளோ ஈகோ இருக்குன்னா மார்க்கெட் போனவங்களுக்கு, ஏன்னா அந்த வார்த்தை திரும்ப திரும்ப சொல்றாரு மார்க்கெட் இழந்தவங்கன்னு, அவங்களுக்கு இவ்வளோ ஈகோ இருக்குன்னா எனக்கு எவ்வளோ இருக்கும், இவ்வளோ வருஷம் நான் ஃபீல்டில் இருக்கல, ஸோ அதனால் நான் கேட்ட திருப்பி இதில் என்ன தப்பு இருக்கு, ஸோ எதுக்காக நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றாரு. Rajini sir, Sarathkumar sir, captain Vijayakanth அவர்கள் இவங்க காலத்திலிருந்து இது போல கேள்விகளை இங்கே ரொம்ப சாதாரணம் தான். கௌரிக்கு ஒபிசிட்டி பிரச்சனை இருக்குன்ற விஷயம் எனக்கு இப்போதாங்க தெரியும் அப்படின்றாரு. இதனால தான் சொன்ன அவர் கேட்ட கேள்வி தப்புன்ட்டு. எல்லாரும் வந்து எல்லார்ட்டையும் அவங்களோட உடம்புல என்ன பிரச்சனை சொல்லிட்டு இருப்பாங்களா? ஸோ இதனால தான் பொது வெளியில எந்த கேள்வியை கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு இருக்கு. இது பேசிக்கு, எனக்கு தெரிஞ்ச அனுபவம் முக்கியம் இல்லை, பேசிக்கான ஒரு விஷயம் தெரிஞ்சாலே போதும், காமன் சென்ஸ் இருந்தாலே போதும், இதை கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு. என்ன பாடி ஷேம் செஞ்சா கோவம் வரும் தானே, ஆனால் அது கொஞ்ச நேரத்தில் நான் மறந்துடுவேன். அதுதான் மெச்சூரிட்டின்னு கார்த்திக் அவர்கள் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு மாதிரி இருக்காருன்றதுக்காக எல்லாரும் அதே போல இருக்கணும்னு எதிர்பார்க்கறது நம்மளோட அறிவொளித்தனத்தை மட்டும் தான் காட்டும். ஆனால் இது சின்ன பொண்ணுங்கன்ற மாதிரி அவங்க மேலே கையை காமிச்சு விட்டாரு. அவங்க இம்மெச்சூராக நடந்துக்கிட்டாங்கன்னா அதான் கார்த்திக் சொல்லியிருக்காப்புல. நடிகைகள் வாய்ப்பு கேட்குறப்போ வெயிட்டை பற்றிலாம் சொல்கிறது இல்லையா, அவங்க ப்ரொஃபைல் கொடுப்பாங்களே, சார் கலர் இது, கண்ணோட கலர் இது, பாடியோட வெயிட் இது, ஒயர் இதுன்ற மாதிரிலாம் ப்ரொஃபைல் கொடுப்பாங்களே. அப்படி இருக்கிறப்ப செய்தியாளர் சந்திப்பு இப்போ கேள்விகளை கேட்க தாங்க செய்வாங்கன்னு ஜஸ்டிஃபை பண்ணுறாரு. இதுக்கப்புறம் ஒன்று சொன்னாருங்க, என் பொண்ணு நடிக்க வந்துச்சுன்னா அந்த பொண்ணுட்டு இது போலாம் கேள்வி யாருன்னா கேட்டாங்கன்னா நான் வருத்தப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இது no more explanation. Okay, two K kids இருக்காங்களே, அவங்கள பொறுத்த வரைக்கும் உடல் எடையை பற்றி கேள்வி கேட்டால் அவங்க தப்புன்னு நினைக்கிறாங்கன்னா சரி ஓகே, இனிமே நான் அது போல கேள்வியே கேட்காம இருக்கேன், அதுக்காக மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்ன விஷயம் தான் ஹைலைட்டு. நான் கேட்ட கேள்வி தப்பு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் ஓகே நான் தப்பு பண்ணணும்னு ஒத்துக்கிறேன். ஒரு நடிகையோட உடல் எடை இருக்குல்ல, இதை தெரிஞ்சிக்க ரசிகர்கள் விரும்புவாங்கன்னு சொல்லியிருக்காருங்க. விரும்புறீங்களா? ஓகே, அதனால தான் இது மாதிரி கேள்வியை நான் கேட்டேன். பெண் உரிமை பேசுறாங்க, ஆனா ஆண் உரிமையை பத்தி யாருமே பேசுறது இல்லைன்னு சொன்னார். அவர் சொல்றது உங்களுக்கே தெரியும், கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். அவரை பெருசா டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தான் சொன்னது சரின்ற ஸ்டாண்ட்ல அவர் தெளிவா நிக்கிற நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அதனால இவ்வளவு வார்த்தைகளை பேசுறாருன்னு தெரியுது. எல்லாம் கல்லிகின்ற வகையில நம்ம பார்க்கலாம், ஆனா ஒரு பக்கம் ஸ்டாண்ட் எடுத்தானே ஆகணும். ஏன்னா திரும்ப திரும்ப இதே போல நாளைக்கு ஒருத்தர் வந்து கேட்டு உன் வெயிட் என்ன அப்படின்ட்டு அவங்க ஊண்டாவாங்கன்னு தெரியாம இவங்க கேட்டு அதுக்கப்புறம் இவங்க மனசுக்குள்ள சிரிச்சு இதை பார்த்து சுத்தி இருக்கவங்களும் சிரிச்சு தொடர்ந்துகிட்டு இருக்கோம். ஓகே ரைட்டு, சரி ப்ரோ, இவ்வளோ தூரம் விளக்கம் கொடுத்துருக்காருல கார்த்திக் அவர்கள், வருத்தமே தெரிவிக்கலன்னு கேட்டீங்கன்னா இப்போதாங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஒரு வீடியோ அவரே பதிவிட்டிருக்காருங்க கார்த்திக் அவர்களே. இது போல இந்த விஷயம் யாராவது மனசை புண்படுத்தி இருந்தா நான் வருந்துறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ முன்னாடி அவ்வளோ விஷயங்கள் மன்னிப்பே கேட்க மாட்டேன்னு சொன்னவர் தான் இப்போ வருத்தம் தெரிவிச்சு இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அந்த வீடியோ நீங்களே பாருங்க.
வணக்கம், நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாவே கொஞ்சம் மன உளைச்சலா இருக்குது. காரணம் இந்த கௌரி கிஷன் சம்பவம் தான். நான் ஒரு விதத்துல கேட்டேன், அவங்க ஒரு விதத்துல போயிட்டு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கொஸ்டின் அப்படின்னாங்க. அதனால அடுத்த ப்ரெஸ் மீட்ல அவங்கள வந்து திருப்பி கேள்வி கேட்க வேண்டியதாக ஆயிடுச்சு. அந்த பொண்ணை வந்து அவங்கள வந்து நான் பாடி ஷேம் பண்ணல, எடையை தான் வந்து ஹீரோ கிட்ட தூக்குனதுனால கேட்டோம். அது தவறா புரிந்து கொள்ளப்பட்டு அது வந்து ஒரு ஜாலியான கொஸ்டினா கேட்கப்பட்டது. அது வந்து தவறா புரிந்து கொள்ளப்பட்டது. அதுக்காக அவங்க வந்து மனசு அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா, ஏன்னா அவங்க வந்து ஒருத்தரை தாக்கணுங்கிறது என் எண்ணம் இல்லை அப்படின்னு இன்னைக்கு ட்வீட் போட்டிருக்காங்க. எனக்கும் அவங்க மனசை நோக்கடிக்கணுங்கிறது எண்ணம் இல்லை. இந்த நிகழ்வால ஏதாவது அவங்களுக்கு வந்து மன வருத்தம் ஏற்பட்டிருந்தா, மன காயம் ஏற்பட்டிருந்தா, இது எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ நாமும் நம்ம நிலையிலேருந்து இறங்கி வரணும் அப்படின்ட்டு நான் வந்து இந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். எந்த உள்நோக்கமும் இல்லை, இந்த நிகழ்வுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதெல்லாம் ஆக்சுவலாக எப்படி தெரியுமா இருக்கு பார்க்க, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, ஒருத்தர் மாற்றி ஒருத்தன் கலாச்சிட்டே இருப்பான் பயங்கரமா. ஒருத்தனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உடம்புல இருந்திருக்கலாம் பிறக்கும் போது, அதை வச்சு நல்லா கலாச்சிட்டு அவனை செய் செய்ன்னு செஞ்சுட்டு நல்லா சிரிப்பாங்க பசங்க எல்லாருமே.
அந்த கலாய் வாங்கினான் பார்த்தீங்களா, அவன் பசங்க முன்னாடி எதுவும் காமிச்சிக்க வேணாம், அவனை லைட்டாக சிரிச்சிருப்பான். உடனே பசங்க என்ன நினச்சிப்பாங்க, ஓ அவனை என்ஜாய் பண்ணுறான் போல இருக்கு, நம்ம திரும்ப செய்யலான்னு அவனுக்கு ஒரு பட்டப்பேரை வச்சு கேவலமாக கூப்பிடுறது, அதை சொல்லி சொல்லி வெறுப்பேற்றுறது. ஒரு கட்டத்தில் அந்த பையனே பயங்கரமாக ட்ரிகர் ஆவான். இது போல சொல்லாதீங்கன்னு சொல்லி கோவப்பட்டு பேசும்போதும், ஏ அன்னைக்கு சொல்லுவாங்க கூட சிரிச்சிட்டு இருந்தா இப்போ நான் கோவப்படுறேன் அப்படின்னு வாங்க. அதான் இவங்களாம் நல்லா பிறந்துட்டாங்களாம், அந்த பையன் பிறக்கும் போது தோற்றம் அப்படி இருந்துச்சான். இதை காரணம் வச்சு அவ்வளோ கேலி கிண்டல் பேசுவாங்க. ஆனால் அந்த பசங்களை தான் தெரியும் கலாய் வாங்குற பசங்களுக்கு எவ்வளோ உள்ளுக்குள்ள வலிக்கும் அப்படின்ட்டு. இந்த விஷயம் கூட பேசிக்கே தெரியாம ஃப்ரெண்ட்ஸுன்ற ஒரே ஒரு போர்வையில இவ்வளோ ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் மனசை கஷ்டப்படுத்துறானா, கூட இருக்க நீயே மனசை கஷ்டப்படுத்துறனா கரும நீ என்னடா ஃப்ரெண்டு, இதான் கேட்க தோணும். இது போல நிறைய பேர் வந்து விபரீதமான முடிவுகள் எடுத்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அதை ஷேர் பண்ண முடியாம இது போல முடிவுகள் எடுத்திருக்காங்க. நீங்க அசால்ட்டா பார்க்கலாம், பாடி ஷேம்னா சப்ப மேட்டர் அப்படின்ட்டு. இருக்கையில ரொம்ப ரொம்ப மோசமானதுங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதில் முக்கியமான முதல் விஷயம், எல்லாரும் செய்யறதால தப்பு சரின்னு ஆயிடாது. எனக்கு முன்னாடி இருந்தவங்க செஞ்சாங்க, அதே நானும் செய்யறேன்னு சொன்னா அது சரியா தப்பா பார்க்கணுமே தவிர அவங்க பண்ணிட்டாங்களா பார்க்கக்கூடாது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றதெல்லாம் மேட்டர் இல்லை, எவ்வளோ நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க சொசைட்டியை ஃபுல்லாக நல்வழிப்படுத்த, அதுதான் முக்கியம். அதாவது நாம ஒரு விஷயத்தை கற்றுக்க முப்பது வருஷம் ஆகும். ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வர்றவங்க ஒரே வருஷத்தில் கற்றுப்பான். நீங்கள் அதை தான் பார்க்கணுமே தவிர இவ்வளோ வருஷம் இருந்துட்டேன் அதனால எனக்கு எல்லாம் தெரியும் அந்த மைண்ட் செட்லாம் வரவே கூடாது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அவர் ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சார்ல, இந்த பொண்ணு ப்ரொமோஷனுக்கு அது பொண்ணெலாம் பண்ணுது அப்படின்ட்டு. அது யாருங்க முதல்ல கீ கொடுத்தது? தப்பு ஆரம்பிச்ச இடம் இது, அதான் முதல்ல நம்ம பார்க்கணும். நாலாவது விஷயம், நம்ம குடும்பத்தில் இருக்க பெண்கள் இருக்காங்களே, அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ பொண்டாட்டியோ, அவங்க கிட்ட பப்ளிக்கா யாராவது இது போல ஒரு கேள்வியை கேட்கறாங்கன்னு வைங்க, கூட இருக்க நமக்கு எவ்வளோ கோவம் வரும். என் குடும்பத்தில் இருக்கிற பொண்ணை பற்றி இது போலாம் கேட்கிறடா, என் பொண்டாட்டி எவ்வளோ வெயிட் இருந்தா உனக்கு என்னடான்ட்டு. இது எதுக்காக மற்ற பெண்கள் சார்ந்து வர்றதில்ல. ஓப்பனான விஷயம் சொல்லட்டுமா, நடிகைகளை மனுஷங்களால பெருசாக பார்க்கறதில்ல, கேவலமாக ஒரு பேர், ஆனால் இங்கே சொல்ல விரும்பல, அநாகரிகமாக இருக்கும், அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல் மைண்ட் செட் நம்மளுக்கு இருக்கிற வரைக்கும் அவங்க கோவப்படுறது நியாயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஏற்கனவே யூடியூபர்ஸை பயங்கரமாக டார்கெட் பண்ணுவாங்க. இது பப்ளிக்கு பெருசாக தெரியுதா இல்லையான்னு தெரியல. அதாவது பத்திரிகையாளர்களோட கேள்விகள் இருக்குல்ல, அதுக்கு இருக்க தரம் யூடியூபர்ஸோட கேள்விகளுக்கு இருக்காதுப்பா. அதனால் அந்த பசங்க உள்ள விடாதீங்கன்னு பல ப்ரெஸ் மீட்ல புறக்கணிக்கப்பட்ட நிகழ்வுகள்லாம் இருக்கு. அப்படி ஏற்கனவே ஒரு விஷயம் பெருசாக போயிட்டு இருக்கும்போது இது தேவையா? ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கேள்விகள் வறட்சி இருக்குல்ல, இது மட்டும் ஒரு பத்திரிகையாளருக்கு ஏற்பட்டுடுச்சுன்னா அவங்க பத்திரிகையாளர்களே கிடையாது. ஏன்னா நம்மளோட பேசிக்கான குவாலிட்டி கேள்விகள் நல்லா கேட்கறது தான். அதுவே நம்மளால முடியலன்னா வேற எதை சொல்லி கிளைம் பண்ண முடியும்? ஏன்னா நாம இவ்வளோதான் இந்த சர்க்கிள்குள்ளே யோசிப்போம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அதில் மட்டும் தான் யோசிச்சுக்கிட்டு இருப்போம், அதான் சரி நம்பிக்கிட்டு இருப்போம். நாம முதல்ல படிச்சு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். அந்த கேள்விகள் மூலமா புத்தாக்கமாக நிறைய பதில்களை வாங்க முடியும், சுவாரஸ்யமா இருக்கும். அப்படி கொண்டு போகலாம், எந்த ஒரு இன்டர்வியூவா இருந்தாலும் சரி, ப்ரெஸ் மீட்டாக இருந்தாலும் சரி. எடையை பற்றி கேட்டு இதை ஜஸ்டிஃபை பண்ணி என்ன பிரயோஜனம்? நல்லவேளை கார்த்திக் அவர்கள் இப்போ வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க, இல்லைன்னா இந்த விஷயம் இன்னும் பெருசாக மாறி இருக்கலாம். ஏழாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், கார்த்திக் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாப்ல, இது போல நான் கேட்குற கேள்விகளை அங்கே இருக்க எல்லாருமே சிரிச்சாங்க, ப்ரெஸ் பீப்புளெலாம் கூட சிரிச்சாங்க அப்படின்ட்டு. அவர் என்ன நினைச்சாரு, இல்லை என்ஜாய் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டாப்ல. ஆனால் அப்படி கிடையாது. அது எல்லாரும் சிரிக்கிறான்ற ஒரே காரணத்துக்காக நம்ம கேட்குற கேள்விலாம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம் கிடையாதுங்க. எப்படியும் கேள்வி கேட்பாங்கன்னு சிரிச்சிருப்பாங்க, அதை நம்ம தப்பாக புரிஞ்சிக்கூடாது. ஸோ மற்றவங்க ரியாக்ஷனை வச்சு நாம் ஒரு முடிவுக்கு வரவே கூடாது. ஏன்னா இவ்வளோ வருஷம் ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு அனுபவம் இருக்குல்ல, அதுவே கேள்விக்குறியாக மாறிடும். இப்போ ஒரு வருத்தம் தெரிவிச்சிட்டாரு, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை எல்லாம் பெருசாக பேசி பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறேன், விட்டுருவோம். ஆனால் இந்த பாடி ஷேமிங்கிறது மட்டும் ரொம்ப ரொம்ப கொடுமை மக்களே, தயவு செஞ்சு அதை மட்டும் யாருக்கும் யாரும் பண்ணிடாதீங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த மாயம் ஸ்டுடியோஸ் நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.